செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். விதி சிரித்தது என்ற இக்கதை அரசர்கள் ஆண்ட காலத்தில் அதன் வீரர்களின் பராக்கிரம செயல்களையும் அவர்களின் வாழ்க்கை முறைகளையும் நம் கண்முன்னே விவரிக்கிறது. மா வீரர்கள் எந்த சுயநலமும் இல்லாது தன் தாய்நாட்டிற்காக எவ்வாறு தியாகம் செய்து எதையும் இழக்கத் துணிந்தார்கள் என இச்சிறுகதையில் காண்போம். வாருங்கள். விதி சிரித்தது. பல்லவ நாட்டின் மீது படையெடுத்துச் சென்ற சாளுக்கிய புலிகேசி தோல்வியை தழுவியபடியே வாதாபி திரும்புகிறான். என்றாலும் அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றி உலகத்துக்கு காட்டி விழா கொண்டாடுகிறான். சாளுக்கிய வீரர்களுக்கு சன்மானமும் பரிசுகளும் வழங்கி உற்சாகப்படுத்துகிறான். பல்லவ நாட்டில் கொள்ளையடித்த பொருள்களையெல்லாம் காட்சியில் வைத்து தன் படையெடுப்பு ஒரு வெற்றிதான் என்று பறைசாற்றிக் கொள்கிறான். யுத்தத்தில் கைது செய்து கொண்டு வந்த பல்லவ வீரர்களை கொத்தடிமைகளாக்கி குற்றேவல் புரிய வைக்கிறான். ஆனாலும் பல்லவ வீரர்களிலே ஒப்பற்ற வீர பராக்கிரமம் மிக்கவனாகிய வீரசிம்மனின் வீரத்தை புலிகேசியால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அவனையும் ஏனைய பல்லவ வீரர்களுடன் சமமாக பாவிக்க புலிகேசிக்கு விருப்பம் இல்லை. சாளுக்கிய பல்லவ போரில் வீரசிம்மன் தன் ஒற்றை வாளினாலே நூற்றுக்கணக்கான சாளுக்கிய வீரர்களை கொன்று குவித்த சாகசச் செயலை புலிகேசியே நேரில் பார்த்து அதிசயித்து நின்று போனான். யுத்த களத்தில் சாளுக்கிய வீரர்களின் பிணக்குவியல்கள் மலைமலையாக கிடந்தது என்றால் அது வீரசிம்மனின் வீரவாள் ஏற்படுத்திய விளைவுதான் என்பதை கண்டுகொள்ள முடிந்தது. கடைசியில் ஒரு படையே வீரசிம்மனை பிடிக்க அனுப்பி வைக்கப்பட்டது. மிகுந்த பிரயத்தனத்துக்கு பிறகுதான் வீரசிம்மன் கைது செய்யப்பட்டான். அந்த வீரசிம்மனின் முன்னும் பின்னும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இப்பொழுது புலிகேசியின் முன் நிறுத்தப்பட்டிருந்தான்.
பல்லவ வீரனே, உன்னையும் மற்றவர்களுடன் சமமாக பாவித்து அடிமையாக்க நான் விரும்பவில்லை. உன்னுடைய விருப்பம் யாது என்று புலிகேசி கேட்டான். மன்னர் மன்னா, விடுதலையை நான் விரும்புகின்றேன், வீரசிம்மன் அமைதியாக பதில் சொன்னான். ஆம், நாமும் அப்படியேதான் எண்ணியிருந்தோம். உன்னை இப்பொழுதே விடுதலை செய்கிறேன். நீ உன்னுடைய புலிகேசி முடிக்கவில்லை. பிரபு, வீரசிம்மன் குறுக்கிட்டான். இங்கு ஆயிரக்கணக்கான பல்லவ வீரர்கள் அடிமைப்பட்டு கிடக்க நான் மட்டும் தாங்கள் அளிக்கும் உயிர் பிச்சையை ஏற்றுக்கொண்டு நாடு திரும்ப என் மனம் ஒப்பவில்லை. பந்தப்பட்டு நிற்கும் என் உயிருக்கு விடுதலை கொடுத்து விடுங்கள். புலிகேசி கேலியாக சிரித்துவிட்டு பேசினான். அத்தகைய தண்டனை எதுவும் உனக்கு அளிக்க நான் விரும்பவில்லை. என்றாலும் உனக்கு விருப்பம் இருக்குமானால் சாளுக்கிய சைன்யத்தில் மிக உயர்வான பதவியை உனக்கு வழங்குகிறேன். ஏற்றுக்கொள்ளச் சம்மதமா? அரசே, இந்த உடம்பு பல்லவ நாட்டின் உப்பை தின்று வளர்ந்தது. அந்த பல்லவ நாட்டின் நன்மைக்காகத்தான் உடம்பை அழித்து கொள்ள இயலுமே அன்றி தாங்கள் கொடுக்கும் பெரிய பதவியை ஏற்று தங்களுக்கும் உண்மையாக நடந்து கொள்வதைப் போல் என்னால் நடிக்க முடியாது. என்னை மன்னியுங்கள். புலிகேசியின் கண்கள் நெருப்பு குழம்பை உமிழ்ந்தன. என்றாலும் உன்னை இப்பொழுதே விடுதலை செய்கின்றோம். உன் நாடு திரும்ப விருப்பம் இல்லை என்றால் இங்கு சுதந்திர பிரஜையாகவே வாழலாம். ஆனால் என்றாவது இந்த நாட்டின் நன்மைக்கு விரோதமான செயலில் ஈடுபடுவதாகத் தெரிந்தால் அப்பொழுது உன் தலை மண்ணில் புரளும் என்பதை மறந்து விடாதே. அப்படியாகத்தானே சாளுக்கர் நாட்டில் தங்கிவிட்ட வீரசிம்மன் புலிகேசியின் எச்சரிக்கையும் பொருட்படுத்தாது ஒவ்வொரு அமாவாசை இரவிலும் வாதாபி நகரத்திற்கு வெளியே இருந்த ஒரு பாழும் மண்டபத்தில் பல்லவ ஒற்றனை சந்தித்து பல்லவ மன்னனுக்கு செய்தி அனுப்பி கொண்டிருந்தான். போருக்கு புறப்படும் போது வீரசிம்மனின் மனைவி பானுமதி குழந்தை விக்ரமாதித்தனை இடையில் வைத்துக்கொண்டு கண்களில் கண்ணீருடனும் மனதில் சோகத்துடனும் வழியனுப்பிய காட்சி ஞாபகத்திற்கு வரும். பானுமதி சொன்னாள், நான் ஒரு சுத்த வீரனின் மனைவி. உங்களை போருக்கு போக வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனாலும் ஆபத்தான நெருக்கடியான நேரங்களில் இந்த பச்சிலம் பாலகனுக்காகவாவது உங்கள் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்று மன்றாடினாள். ஆபத்தான நேரங்களில் இந்த நாடும் இந்த நாட்டுக்கு நேர்ந்துள்ள அபாயமும் தான் என் அகக்கண்ணில் தோன்றுமே இன்றி என் மனைவி மக்கள் என்ற சுயநலத்தை பெரிதாக நினைத்து கொள்பவன் அல்ல நான். அது ஒரு யுத்த வீரனுக்கு அல்லது சுத்த வீரனுக்கு அமைய வேண்டிய இலக்கணமும் ஆகாது. ஆகவே என் மகனை வீரமகனாக வளர்க்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்துச் செல்கிறேன் என்று அன்று வீரசிம்மன் சொல்லி வந்த சொற்களும் இன்றும் வீரசிம்மனுக்கு நினைவில் வரும்.
பல்லவ நாட்டில் வீரசிம்மன் மகன் விக்கிரமன் கட்டிளங்காளையாக வளர்ந்து பெரியவனாகிவிட்டான். புலிக்கு பிறந்தது புலியாகத்தானே இருக்கும் என்று எல்லோரும் பாராட்டும் அளவுக்கு வீர விளையாட்டுகளிலெல்லாம் தேர்ச்சி பெற்று முன்னணியில் விளங்கினான். அவன் தன் அன்னையிடம், எப்படியாவது நான் வாதாபிக்கு சென்று என் தந்தையை அழைத்து வந்து விடுகிறேன் என்று பேச ஆரம்பித்தான். அப்பொழுதெல்லாம் அவன் அன்னை பானுமதி, சாளுக்கிய நாட்டினரால் சிறைப்படுத்தப்பட்ட உன் தந்தை தனக்கு ஏற்பட்ட அடிமை தளையை அறுத்தெறிந்து விட்டுத்தான் நாடு திரும்ப நினைப்பாரேயன்றி நீயாய் கூப்பிடுவதற்காக ஒரு கோழையைப் போல் உன்னுடன் ஓடி வந்து விடக்கூடியவரில்லை என்று எச்சரித்தாள். விக்கிரமனின் உணர்ச்சி பெருக்கோடு நாதழுதழுக்கப் பேசினான். தாயே, இதுவரையிலும் பெற்ற தந்தையின் பாசமும் பரிவும் எத்தகையது என்பதை அறியாது ஏங்கித் தவிக்கும் நான் என்றாவது ஒரு நாள் என் அருமை தந்தையை கண்ணாரக் கண்டு அவரது வீரத்தோள்களை கட்டித் தழுவி காலில் விழுந்து வணங்கி அவரது பாதங்களை என் கண்ணீரால் கழுவி என் ஏக்கத்தை போக்கிக் கொள்ள துடிதுடிக்கின்றேன். மேலும் நான் இதுவரை வாட்போரில் பெற்றிருக்கும் தேர்ச்சியெல்லாம் ஒரு குரு இல்லாமல் கற்றுக்கொண்ட குறையுள்ள வித்தையாகவே இருந்து வருகிறது. என் தந்தையின் தோள் வலிமையையும் வாள் திறமையையும் உலகமே ஒரு முகமாக புகழும்போது அந்த மாவீரனை சந்தித்து அவரை குருநாதராக ஏற்றுக்கொண்டு வாள்போர் பற்றிய லாவகத்தையும் நுட்பத்தையும் மேலும் கற்றுத் திரும்ப வேண்டும் என்று என்னுடைய அடங்காத ஆவலை கட்டுப்படுத்த முடியாமலும் தவிக்கின்றேன் தாயே. என்ன இருந்தாலும் உன்னை தனியாக இத்தனை தூரத்தையும் கடந்து எதிரிகளின் நாட்டிற்கு போய் வா என்று சொல்ல என் மனம் ஒப்பவில்லை கண்ணே. அம்மா, என் தந்தையின் உடம்பிலே ஓடுகின்ற அதே வீர ரத்தம்தான் என் உடம்பிலும் ஓடுகின்றது. அப்படி இருக்க எதிரிகளின் நாடு என்ன, யமனுடைய நாட்டுக்கே கூட போய் வர நான் பயப்படவில்லை. விக்ரமா, உன் தந்தையார் போனதிலிருந்து உன் முகத்தை பார்த்து பார்த்து ஆறுதல் அடைந்து வரும் என்னை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே. ஒரு தாயின் உள்ளம் இத்தகைய வேதனைகளையெல்லாம் தாங்கிக் கொள்ள வலிமையற்றது. உன்னை ஒரு நாளும் அனுப்ப நான் சம்மதிக்க மாட்டேன். பானுமதி கொஞ்சமும் இடம் கொடுக்காமல் பேசினாள். அன்று அமாவாசை இரவு. வழக்கம்போல் வீரசிம்மன் பல்லவ ஒற்றனை பாழும் மண்டபத்தில் சந்தித்தான். பல்லவ மன்னனை வாதாபியின் மீது படையெடுக்க ஆயத்தம் செய்யும்படியும், தற்சமயம் சாளுக்கிய சைன்யம் யுத்தத்திற்கு தயாராக இல்லாத நிலையில் இருப்பதால் இப்பொழுது படையுடன் வந்தால் வெற்றி கிடைப்பது நிச்சயம் என்றும் செய்தி அனுப்பினான்.
பல்லவ ஒற்றனை அனுப்பிவிட்டு பாழ் மண்டபத்திலிருந்து வெளிப்பட்ட போது வேறு ஒரு வீரன் வீரசிம்மனுக்கு முன்னால் பதுங்கி பதுங்கி போய்க் கொண்டிருப்பது தெரிந்தது. வீரசிம்மன் இன்னும் அருகில் நெருங்கி பார்த்தபோது உடையிலிருந்தே அவன் ஒரு சாளுக்கிய வீரன் என்பது புலப்பட்டது. வீரசிம்மன் விரைவிலேயே விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டான். பல்லவ ஒற்றனை வீரசிம்மன் சந்தித்து தகவல் அனுப்பியதை சாளுக்கிய வீரன் கண்டுபிடித்து விட்டான். அவனை போகவிட்டால் வீரசிம்மனின் சதி அம்பலமாகிவிடும். அப்படி தெரியும் போது வீரசிம்மனின் தலை மண்ணில் புரளும். அதை கூட வீரசிம்மன் பொருட்படுத்தவில்லை. பல்லவர்கள் படையெடுக்கப் போகும் செய்தி தெரிந்துவிடும். புலிகேசியும் ஜாக்கிரதையாகி விடுவான். ஆகவே அந்த சாளுக்கிய வீரனை எப்படியாகிலும் தடுத்து நிறுத்த வேண்டும். நிறுத்தி யமனுலகுக்கு அனுப்ப வேண்டியதுதான் என்று தீர்மானித்த வீரசிம்மன் அந்த வீரனை வழிமறித்தான். சாளுக்கிய வீரனும் வாளை உருவிக்கொண்டு போருக்கு தயாரானான். இருவருமே உக்கிரமாக போர் புரிந்தார்கள். வீரசிம்மன் நினைத்தபடி அந்த சாளுக்கிய வீரன் அவ்வளவு சாமானியமானவனாக தெரியவில்லை. வீரசிம்மன் வீசிய லாவகமான வீச்சையெல்லாம் அந்த வீரன் அனாயசமாக தடுத்துவிட்டு சிரித்தான். ஒரு முறை அந்த சாளுக்கிய வீரனின் வேகமான வீச்சினால் வீரசிம்மனது வாள் கீழே போய் விழுந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சாளுக்கிய வீரன் வீரசிம்மனின் தலையை வெட்டி இருந்தாலும் கூட வீரசிம்மன் அந்த முடிவை ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் விழுந்துவிட்ட வாளை எடுத்துக்கொள்ள வீரசிம்மனுக்கு அவகாசம் கொடுத்தான். அந்த அவமானத்தை வீரசிம்மனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு சாதாரண சாளுக்கியரின் ஒற்றற்படையைச் சேர்ந்த வீரன் முன் தான் நிலைகுலைந்து போனதையும் அவன் பார்த்து போனால் போகட்டும் என்று தனக்கு உயிர் பிச்சை கொடுத்ததையும் நினைத்தபோது வீரசிம்மனுக்கு வீரம் வீறு கொண்டு எழுந்தது. அந்த வேகத்திலேயே மூர்க்கத்தனமாக அந்த வீரனை தாக்கினான். அந்த வீச்சின் வேகத்தை தடுத்து நிறுத்த இயலாமல் மார்பிலே கத்தி ஊடுருவியபடி தலைகுப்புற கீழே விழுந்தான் வீரன். சாளுக்கிய வீரனின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. எவ்வளவு பெரிய அபாயம் வரவிருந்ததை தடுத்து நிறுத்திவிட்டோம் என வீரசிம்மனின் மனம் அமைதிக்கு திரும்பிக் கொண்டிருந்தது. கீழே கிடந்த சாளுக்கிய வீரன் ஈனஸ்வரத்தில் ஏதோ பேசினான். வீரசிம்மன் குனிந்து கேட்டான், ஐயா, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? அப்பனே, உன்னை போன்ற சுத்த வீரனுக்கு உதவுவதை பெரிய பாக்கியமாகவே கருதுகிறேன். ஆனால் என்னுடைய கடமை காரணமாக உன்னை தாக்கி கொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. என்னை மன்னித்துவிடு. உனக்கு என்ன உதவி வேண்டும்? தயங்காமல் கேள். ஐயா, அதோ தெரியும் அந்த நகரத்திலே என்னை பெற்ற என் அருமை தந்தை இருக்கிறார். தயவு செய்து என்னை அவரிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அவர் மடியில் படுத்தாவது என் கடைசி மூச்சை விடுகிறேன்.
ஆஹா, இப்படிப்பட்ட வீரப்புதல்வனை பெற்ற அந்த பாக்கியசாலியின் பெயர் என்ன? அவர் பெயர் வீரசிம்மன். பல்லவ நாட்டைச் சேர்ந்தவர். அவரை சந்திக்கவே இந்த சாளுக்கிய வீரனுடைய உடையில் பல்லவ நாட்டில் இருந்து வந்தேன். அவ்வளவுதான். வானமே இடிந்து தன் தலையில் விழுந்ததைப் போல் வீரசிம்மன் உணர்ந்தான். எந்த அருமை மகனை காண வீரசிம்மன் துடியாக துடித்து கொண்டு இருந்தானோ அந்த வீரப்புதல்வன் தன் வாளினாலேயே குத்தப்பட்டு குற்றுயிராக தன் முன் கிடக்கிறான். அவன் உடலை தன் மடியில் போட்டுக்கொண்டு கத்தினான், கதறினான். அந்த நள்ளிரவு நேரத்தில் வீரசிம்மனது அலறலில் அந்த பிரதேசமே கதிகலங்கியது. கத்தி ஓய்ந்த வீரசிம்மன் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது தெரிந்தது. தன் மகனின் மார்பிலே பாய்ந்து இருந்த வாளை உருவி முன்னைவிட பலமாக தன் மார்பிலே பாய்ச்சிக்கொண்டு கீழே விழுந்தான். தந்தையின் இரத்தமும் தனையனின் இரத்தமும் ஒன்று கலந்தன. முற்றும்.